என்ன ஐயா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமா சித்தப்பா.
ஆ, என்ன சாப்பாடு?
ஸ்கூல் படிக்கும்போது நம்மலாம் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது நம்ம இந்த நிலா வீடுன்னு சொல்லி சாணியை சுத்தி காம்பவுண்ட் மாதிரி கட்டி அதுல சின்ன சின்ன பூ வச்சு அழகா உள்ள உட்காந்து சாப்பிடும் போது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆ. ம். ம். ஆமாம்.
எத்தனை வருஷம் கழிச்சு அந்த ஞ- அந்த நிகழ்வு நமக்கு கிடைச்சிருக்கு பத்தியெல்லாம். மேல பாருங்க, வானம், நட்சத்திரம், வெட்ட வெளியில உட்காந்து சாப்பிட்றோம்.
சூப்பரு. ஆமாம், இது சூரிய ஒளி லைட்டா?
இது சோலார் லைட் சித்தப்பா.
ஓ, சோலார்.
கரண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து தண்ணி தண்ணீரேவா இருக்கும்.
ஓ, சரி சரி.
கரண்ட் பில்லு நம்ம கட்டுற ஐடியாவும் கிடையாது.
பரவாயில்லையா தோட்டத்தில்.
சரியா? வெட்ட வெளியில அப்படி உட்காந்து சாப்பிட்றது எவ்வளோ அந்த பழைய நினைவுகள் வருது பாத்தீங்களா?
ம்.
நம்ம ஸ்கூல் படிக்கும்போது அதுக்காண்டி அந்த அந்த நிலா பொண்ணு ஓடி ஓடி புடுங்கினது அதெல்லாம் ம- மறக்க முடியுமா?
ம். ஆ.
இங்க இப்படி என்னைக்கா சாப்பிட்டுருக்கோமா?
சாப்பிட்ருக்கோமா?
ஊர்ல வந்து நம்ம பஞ்சம் வரும்போது அம்மா தாயே சோறு போடுங்க, அஹ் தண்ணி இல்ல, மழை தண்ணி இல்ல, சோறு போடுங்க, நம்ம எல்லாம் சட்டியில வாங்கி ஒண்ணா குழப்பி அடிப்போம்.
மழை தண்ணியில் சோறு விடுங்க. <laughs>
இப்ப நமக்கு வந்து பகல்ல சமைச்ச சமையல் இருக்கு பாத்தீங்களா, அதோட கறியெல்லாம் மிச்சம் சாப்பாடு வேஸ்ட் ஆகக்கூடாதே அப்படின்ட்டு நம்ம ஒரு எதேச்சியா சாப்பிட ஆரம்பிச்சோம்.
ஆ. ம். சூப்பரு.
ஆனா அந்த நிகழ்வு வந்து பாத்தீங்களா, ஒரு வெட்ட வெளியில உட்காந்து, இப்ப நம்ம மாடியில உட்காந்து சாப்பிடலாம், ஆனா இவ்வளவு மரங்களுக்கு இடையில இப்படி வெட்ட வெளியில உட்காந்து சாப்பிடுறது வந்து கிடைக்காது பத்திலா.
ம். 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 இந்த மண்பானையில் தான் சமைச்சிங்களா?
ஆமா ஆமா, சாப்பாடு கூட இருக்கு பாருங்க, இங்க பாருங்க.
காலி ஆயிடுச்சு. ஆ, இன்னும் ஓட்டிக்கிட்டு இருக்க.
ஆமா, நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ச்சே அவங்களுக்கும் அவங்க சின்ன வயசு ஞாபகம் வந்துரும்.
சூப்பரு. ம். வந்துடும்.
அவங்க அப்பா அம்மா வந்து சமைச்சு கொடுத்தது அந்த ஞாபகம் வந்துரும் மண்பானையை பார்க்கும்போது.
ம். ம்.
அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நமக்கும் கிடைக்கும் போது ஒரு
பரவாயில்லையா, ஒரு மரத்துக்கீழ ஒரு வெட்ட வெளியில்.
ஒரு ஆத்ம திருப்தி.
ம்.
நம்ம அதுவும் நம்ம கையால நம்ம சமைச்சிருக்கோம் பார்த்துக்கோங்க.
ஆமாம்.
அது நீங்க தட்டுல
இந்த பாருங்க, எனக்கும் இதில் கொடுத்துருக்கீங்க. இது செம்மையாக இருக்குது அதை விட.
அது ம- அது மண்பான தட்டு, சின்ன தட்டு.
தட்டு என்ன?
ஆமா,
சரி ரைட்டு, ரொம்ப நன்றி. நமக்கும் இன்னைக்கு சாதம் கொடுத்துருக்கீங்க, நன்றி.
அதுல இன்னொன்னு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம சோறு பொங்கி இலையில தட்டுல போட்டு சாப்பிடுவோம்.
ம். ம்.
இந்த கடைசி மிச்சம் இருக்கு பத்தியெல்லாம், குழம்போட மிச்சம், அது இந்த மாதிரி சட்டில சாப்பாடு போட்டு பிசைஞ்சு.
ஆமாம்.
பிசைஞ்சு சாப்பிடுவோம் பாருங்க, அது ஒரு அதோட ருசி வந்து தனி.
அருமையாக இருக்கும் என்ன?
ஆமா ஆமா ஆமா.
டேஸ்ட்டே தனியாக இருக்கும் என்ன?
இப்ப நம்ம மக்கள் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏ வே சட்டிச்சோறு அடிக்காம பாரு அப்படிம்பாங்க.
ம். <laughs> ஆ.
அந்த சுவை வந்து அவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
இருந்தாலும் இப்படி ஒரு வெட்ட வெளியில இருந்து சாப்பிடுறது, ஒரு இருக்கு இயற்கையோட சேர்ந்து சாப்பிடுறது நமக்கு என்ன கொடுத்து வச்சிருக்கு.
ம். ம்.
சரி, ஆண்டவன் நமக்கு கொடுத்துருக்கான், அனுபவிப்போம்.
ரைட்டு. சூப்பர்.
ரைட்டு,
பாய்.
பாய்.
செம்மையாக இருக்கு ஐயா, லொக்கேஷன் செம்மையாக இருக்கு ஐயா. சாப்பிடுங்கய்யா.